தீதும் நன்றும் பிறர் தர வாரா, அது நமக்கு நாமே போட்டுக்கிட்ட தபால். அதை பெருமான் நமக்கு ஊட்டுகிறான் என்று சொன்னால் அவை நமக்கு உரியனவாக இருப்பதினாலே அவற்றை நமக்கு ஊட்டுகிறான். நான் ஒரு வினை செய்திருந்தால் அந்த வினையின் பயன் என்னை தானே சேராது. ஒரு வினையின் பயன் தானே சேராது. அதை கொண்டு வந்து நம்மிடம் சேர்க்கிறவர் இருக்க வேண்டும். எப்படி தானே வரும்? அது கொண்டு வந்து சேர்க்கிறவர் வேண்டும். அப்படி சேர்க்கிற பொழுது யாருக்கு எந்த வினைன்னு தெரிஞ்சு சேர்க்கணுமா இல்லையா? யாருக்கு எந்த வினை என்பது தெரிந்து சேர்க்க வேண்டும் அல்லவா? இவருக்கு இந்த வினை, இவருக்கு இந்த வினை, இவருக்கு இன்ன அளவு என்று சேர்க்க வேண்டும். வினை பயனை ஊட்டுவது அவ்வளவு சுலபமான வேலை அல்ல. வினைப்பயனை ஊட்டுகிற சிவபெருமான் வினைப்பயனை ஊட்டுகிறான் என்று சொன்னால் அந்த வினைப்பயனை ஊட்டுவது எளிதான காரியம் அல்ல. இப்போ நான் உங்களுக்கு ஒரு சின்ன கணக்கு போடுறேன். 10 பழம், 10 கொய்யாப்பழம் 200 ரூபா. 10 கொய்யாப்பழம் 200. ஒரு கொய்யாப்பழம் எவ்வளவு? 20 ரூபா. சும்மா பேருக்கு வச்சுக்குவோம் கணக்குக்காக. 10 கொய்யாப்பழம் 200 ரூபா, ஒரு கொய்யாப்பழம் 20 ரூபா. 10 கொய்யாப்பழமும் 20 மாம்பழமும் சேர்ந்து 500 ரூபா. ஒரு கொய்யாப்பழம் எவ்வளவு, ஒரு மாம்பழம் எவ்வளவு? எப்படி சொல்கிறது கணக்கு இல்லைங்களா? கணக்கு குழப்ப ஆரம்பிச்சிருச்சா? சரி, 10 கொய்யாப்பழம் 20 மாம்பழம் 30 ஆப்பிள் சேர்ந்து 750 ரூபா. ஒரு ஆப்பிள் விலை என்ன, ஒரு மாம்பழம் விலை என்ன, ஒரு கொய்யாப்பழம் விலை என்ன? எப்படி சொல்ல முடியும்? கஷ்டம் இல்லை. அப்போ இது மாதிரியான ஒரு காம்ப்ளிகேட்டட் மேத்ஸ்ன்னு சொல்கிறதுக்காக உங்களுக்கு சொல்ல வந்தேன். ஒருவனுக்கு ஒரு வினைப்பயனை ஊட்ட வேண்டும் என்றால் அந்த வினைப்பயனை ஊட்டுகிற பொழுது அவனை சார்ந்தார்க்கும் அது போகும். அப்போ அது எப்படி அவருக்கு சார்ந்தாருக்கு போக வேண்டுமோ அதற்கு தகுந்த மாதிரி ஊட்டணும் இல்லை. அவருக்கு ஊட்டுகிற பொழுது அவனுக்கு மட்டும் பாதிக்காது, அவனை சேர்ந்தவங்க அத்தனை பேருக்கும் பாதிக்கும். அப்போ அவங்களும் அந்த வினையினுடைய பயனை பெறக்கூடிய நிலையில் இருக்கணும் இல்லையா? அதை பார்த்து தான் சாமி அந்த வினைப்பயனை ஊட்டுவார். வினைப்பயனை ஊட்டுகிற பொழுது வினையின் பயன் எவ்வாறு ஊட்டப்பெற வேண்டும் என்று சிவபெருமானுக்குத்தான் தெரியும். அவர் அந்த நிலையிலே தான் அந்த வினைப்பயனை அவர் ஊட்டுவார்.